ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் கிருபாசமுத்திரம் சுமுகம் திரிநேத்திரம் ஜடாதரம் பார்வதி வாமபாகம் சதாசிவம் ருத்ரமனந்தரூபம் சிதம்பரேசம் ஹிருதி பாவயாமி. இங்கே அமர்ந்திருக்கும் என் குருநாதருக்கும் இந்த லைவில் பார்த்து கொண்டிருக்கும் பெரியவர்களுக்கும் என்னுடன் படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கும் எனது நமஸ்காரத்தை தெரிவித்து எனது உரையை நான் தொடங்குகிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் அபிஷேக கிரமம். அபிஷேக கிரமம் அப்படின்னா ஒரு ஒரு அபிஷேகத்திற்கு அப்புறம் சொல்ல வேண்டிய ஒரு ஒரு அபிஷேகமாக பண்ண வேண்டும் அப்படின்னு முன்னோர்களுக்கு முன்னோர்கள் நமக்கு மூன்று ஸ்லோகம் எழுதியிருக்கிறார்கள். அதில் இரண்டு ஸ்லோகத்திற்கு நான் இந்த சிவதருணாருண சபையில் எனக்கு தெரிந்தபடி நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அபியங்கபிஷ்டா மலகாதிகவ்யம் பஞ்சாமிர்தக்ஷீர ததீனி சர்ப்பிஹி மத்விக்ஷுஷாரம் பலம் நாளிகேரம் சுகந்ததாராஷ்ணபனஞ்ச சாங்கம். அபிஷேகம் செய்வதற்கு முன்பு சுவாமிக்கு வஸ்திரம் அணிந்து தான் அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேக தீர்த்தமானது சுத்தமாக இருத்தல் வேண்டும். அபிஷேகம் செய்யும் அண்டாவோ தொட்டியோ அதையும் விட மிக மிக சுத்தமாக இருத்தல் வேண்டும். அபிஷேகம் செய்யும் கலையம் சுத்தமாக இருக்க வேண்டும். ஒரு ஒரு அபிஷேகத்திற்கும் ஒரு ஒரு நெய்வேத்தியம் செய்தல் வேண்டும். அப்படி நமக்கு நெய்வேத்தியம் இல்லை என்றால் அந்த திரவியத்தையே சுவாமிக்கு நாம நெய்வேத்தியமா செய்யலாம்னு சொல்லியிருக்கு. சுவாமிக்கு சாற்றும் வஸ்திரம் நன்றாக சாத்தணும். சுவாமிக்கு நம்ம பட்டு வஸ்திரம் தான் சாத்தணும்னு இல்லை, சுவாமிக்கு நம்ம அழுக்கு இல்லாம ஒரு வஸ்திரம் சாத்தினாலே சுவாமி அதை ஏத்துப்பார். சுவாமிக்கு பூ நன்றாக சாத்தணும், வாடி போகாம நன்றாக சாத்தணும். அப்பேற்பட்ட சுவாமிக்கு அபிஷேகம் கிரமப்படி செய்ய வேண்டாமா? நம்ம செய்யணும். அந்த கிரமப்படிய எனக்கு தெரிந்தபடி நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அபியங்க, முதலாவதாக அபியங்கனா சந்தனாதி தைலம்.
சந்தனாதி தைலம் சுவாமிக்கு முதலாவதாக அபிஷேகம் செய்ய வேண்டும். பிஷ்ட பிஷ்டனா அரிசிமா பொடி இரண்டாவதாக சுவாமிக்கு அரிசிமா பொடி அபிஷேகம் செய்ய வேண்டும். ஆமலகம் மூன்றாவதாக நெல்லிக்காய் பொடி அபிஷேகம் செய்ய வேண்டும். நான்காவதாக கவ்யம் பஞ்சகவ்யம். பஞ்சகவ்யம்னா என்ன? பால், தயிர், கோஜலம், கோசானம், நெய் ஆகியவை சேர்ந்த கலவையாகும். பஞ்சாமிர்த பஞ்சாமிர்தம் பஞ்சாமிர்தம் இரண்டு வகையில இருக்கு. ரச பஞ்சாமிர்தம், பழ பஞ்சாமிர்தம். பழ பஞ்சாமிர்தம்னா வாழைப்பழம், பலாப்பழம், மாம்பழம், சந்தன நீர் ஆகியவை சேர்ந்த கலவையாகும். ரச பஞ்சாமிர்தம்னா ஏலக்காய் போன்ற சுத்த ஜலத்தோடு பால், தயிர், நெய், சர்க்கரை, தேன் ஆகியவை கலந்த கலவையாகும் ரசபஞ்சாமிர்தம். ஆறாவதாக க்ஷீர, க்ஷீரனா பால். ஆறாவதாக பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். ததி, ததினா தயிர். ஏழா எட்டாவதாக தயிர் அபிஷேகம் செய்ய வேண்டும். சர்ப்பிஹி, சர்ப்பிஹினா நெய். நெய் அபிஷேகம் முடிந்தவுடன் சுவாமிக்கு வெந்நீரில் அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த வெந்நீரானது ஆறு மாத குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய சூட்டில் சுவாமிக்கு நாம அபிஷேகம் செய்யணும். மது, மதுனா தேன். எட்டாவதாக தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும். இக்ஷுசாரம், இக்ஷுசாரம்னா கரும்புச்சாறு. ஒன்பதாவதாக கரும்புச்சாறு. பழம், பழங்களையே நம்ம சுவாமிக்கு அபிஷேகம் செய்யலாம்னு சொல்லியிருக்கு இந்த ஸ்லோகத்துல. நாளிகேரம், நாளிகேரம்னா இளநீர். பத்தாவதாக இளநீர் அபிஷேகம் செய்யணும்னு சொல்லியிருக்கு. சுகந்ததாரா, சுகந்தனா சந்தனம். பதினோராவதாக சந்தனாபிஷேகம் செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஸ்னபனம், ஸ்னபனம்னா கலசம். கலசம்னா அந்த கலசாபிஷேகம் வந்து பதினோ பன்னெண்டாவதா செய்ய சொல்லியிருக்கு. பதினோ பன்னெண்டாவதா செய்ய சொல்லியிருக்கு. சாங்கம், சாங்கம்னா சங்கு. கார் கார்த்திகை மாதத்தில் திங்கட்கிழமை எல்லா சிவாலயங்கள்லையும் செய்வாங்களான்னு தெரியல. ஒரு சில சி சிவாலயங்கள்ல சங்காபிஷேகம் செய்வாங்க. அந்த சங்காபிஷேகமானது கடைசியாக பண்ண வேண்டும்.
இத்துடன் முதல் ஸ்லோகம் முடிந்து விட்டது. அதுக்கு அடுத்தபடியாக இரண்டாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். தைலைஹி பிஷ்டரசாதிபிஹி புனஃ பலரசைஹி கவ்யேன பஞ்சாமிர்தைஹி ஆஜ்யேனாத பயோததிமது திரவ்யை சதிக்ஷுத்பவைஹி குர்யாத் பஞ்சபலைஹி புனஃ பலரசைஹி சன்னாளிகேரோத்யதைஹி அன்னைர்பஸ்ம கும்பசலிலைஹி அத்யேஷ்ட சம்சேச்சனம். தைலைஹி, தைலைனா சந்தனநாதி தைலம், சந்தனாதி தைலம். முதலாவதாக சந்தனாதி தைலம் அபிஷேகம் செய்ய வேண்டும். பிஷ்ட, பிஷ்டனா அரிசி மாப்பொடி. இரண்டாவதாக இந்த ஸ்லோகத்துல அரிசி மாப்பொடி அபிஷேகம் செய்யணும்னு சொல்லியிருக்கு. கவ்யம், கவ்யம்னா பஞ்சகவ்யம். பஞ்சாமிர்தம், பஞ்சாமிர்தம் நம்ம அஞ்சா அஞ்சாவதாக பஞ்சாமிர்தம் செய்யணும்னு சொல்லியிருக்கு. பஞ்சாமிர்தம் இரண்டு வகைப்படும்னு முன்னாடியே சொல்லிட்டோம். ஆறாவதாக ஆஜ்யம், ஆஜ்யம்னா நெய். ஆறாவதாக நெய் அபிஷேகம் செய்ய வேண்டும். நெய் அபிஷேகம் முடிந்தவுடன் அதே போன ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி இந்த இடத்துலையும் நம்ம வெந்நீரில் சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். அந்த வெந்நீரானது ஆறு மாத குழந்தைக்கு கொடுக்க கொடுக்குற மாதிரி இருக்கணும். பயோ, பயோனா பால். பாலுக்கு இரண்டு பேர் உண்டு, க்ஷீர பயோ. பயோனால் பால் தான், க்ஷீரனாலும் பால் தான். பயோ ததி, ததினா தயிர். ஏழாவதாக தை தயிர் அபிஷேகம் செய்ய வேண்டும். எட்டாவதாக மது, மதுனா தேன். எட்டாவதாக தேன் அபிஷேகம் செய்ய வேண்டும். ஒன்பதாவதாக இக்ஷுச்சாரம், இக்ஷுச்சாரம்னா கரும்புச்சாறு. ஒன்பதாவதாக இக்ஷுச்சாரம் கரும்புச்சாறு அபிஷேகம் செய்ய வேண்டும். பத்தாவதாக பழரசம், சுவாமிக்கு பழச்சாறு அபிஷேகம் செய்ய வேண்டும் சொல்லியிருக்கு. நாளிகேரம், நாளிகேரம்னா இளநீர். பதினோராவதாக இளநீர் அபிஷேகம் செய்யணும்னு சொல்லியிருக்கு. அன்னம், அன்னம்னா சாதம். பன்னெண்டாவதாக சுவாமிக்கு அன்னாபிஷேகம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு.
பஸ்மம், பஸ்மம்னா விபூதி திருநீருன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுலேயுமே சுவாமிக்கா பதிமூணாவதாக அபிஷேகம் பண்ணணும்னு சொல்லியிருக்கு. சுகந்தம், சுகந்தம்னா பன்னீருன்னு சொல்லப்படுது, சந்தனத்தையும் சொல், ரெண்டு பொருளையுமே குறிக்குது. கும்ப கும்பசலிலைஹி, கும்பம்னா அதே மாதிரி தான் கலசம். பதினைந்தாவதாக கலசாபிஷேகம் செய்யணும்னு சொல்லியிருக்கு. இந்த சிவதருணாருண சபையில் எனக்கு பேச வாய்ப்பளித்த என் குருநாதருக்கும் எனது நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் இந்த சபையை முடிக்கிறேன்.